வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன பொரியல் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வரமிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பில்லை, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. முட்டைக்கோஸை வந்து நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து தாளிக்கிற கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் சும்மா அப்படியே வந்து வதக்கி விடுங்க. இப்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். இப்போ க முட்டைக்கோஸ் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா வதக்கி கலக்கி விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த முட்டைக்கோஸ் வேக தேவையான அளவு உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க. முட்டைக்கோஸ் பொரியலை தண்ணி ஊற்றி வேக விடாமல் நல்லா ஆவிலேயே இந்த எண்ணெயிலேயே நல்லா வேக விட்டுட்டு செ செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். எல்லாம் தண்ணி ஊற்றி செய்கிறாங்க முட்டைக்கோஸ் வேகிறதுக்கு. தண்ணி ஊற்றாமல் இந்த முறையில் செஞ்சு பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வைக்கணும்.
ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். இடையில ஒரு தடவை எடுத்து முட்டைக்கோஸை நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டாதான் எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. முட்டைக்கோசு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வந்து வெந்துருச்சு வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு நம்ம கலவை சேர்க்க போகிறோம். அது அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு சில்லளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சோண்டு ஜீரகம், அடுத்து ஒரு வரமிளகாய், இதை சேர்த்து மிக்சி ஜாரில் ஒரு கோரஸாக ஒரு அரை அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைச்ச இந்த கலவையை நம்ம முட்டைக்கோஸ் கூட சேர்த்துக்கலாம். வெறும் தேங்காய் மட்டும் சேர்க்காம இந்த மாதிரி சீரகமும் வரமிளகும் போட்டு மிக்சியில் அடித்து சேர்த்து பாருங்கள். டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி முட்டைக்கோஸை தண்ணி ஊற்றி வேக வைக்காமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா இதில் கலந்து விடுங்க. அந்த ஜீரகத்தோட வாசனை வரும், நல்லாயிருக்கும். இது வந்து சூடான சாதத்துக்கு ரசம் ஊற்றி நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இல்லை தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இல்லை வெறுமனே சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.